அகமதாபாத்தில் உள்ள அயுத் உறுப்பினர்கள் ஆன்மீகத்தின் அறிவியல் என்னும் தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு நிகழ்காலத்தில் வாழ்வது குறித்தும் ஆன்மீகத்தின் மூலம் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்வது குறித்தும் கற்றனர். கர்மயோகம் பற்றிய அம்மாவின் உபதேசங்களால் ஈர்க்கப்பட்டு பங்கேற்பாளர்கள் தன்னலமற்ற சேவையின் முக்கியத்துவத்தை ஆழமாக அறிந்தனர். சனாதன தர்மம் மற்றும் கர்மயோகத்தின் கொள்கைகளை இக்கருத்தரங்கம் வலியுறுத்தியது. தன்னலமற்ற செயல்களின் பயன்களும் இதில் விளக்கப்பட்டது. கர்மயோகம் மற்றும் அமைதிக்கான மாவோம் தியான பயிற்சியில் பங்கேற்பாளர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை அகமதாபாத் அமிர்த வித்யாலயத்தின் இயக்குனர் சுவாமினி சமதாமிர்த பிராணா தொடங்கி வைத்து சிறப்பித்தார். அகமதாபாத் அமிர்த வித்யாலயத்தின் மேலாளர் பிரம்மச்சாரிணி ஆத்மாமிர்த சைத்தன்யா மற்றும் பள்ளி முதல்வர் திருமதி ஷீத்தல் பி நாயர் ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அயுத் இந்தியாவைச் சேர்ந்த பிரம்மச்சாரிணி அமிர்தாத்மிகா சைத்தன்யா மற்றும் பிரம்மச்சாரிணி நிசிமா ஆகியோர் இந்நிகழ்ச்சியை சிறப்பாக வழிநடத்தினர்.